வணக்கம் நண்பர்களே. ஜனவரி 17 இந்த நாள் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நாளை நான் எப்படி உருவாக்கி கடந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்பவும் போல் மதியம் 1 மணிக்கு ஷார்ப்பாக டைமிங் மிஸ் ஆகாமல் ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன ஆகாமல் கரெக்டாக வேலைக்கு போனேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லோரும் நமாஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி 2 to 3:30, அந்த 3 இந்த 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் சேம கூட்டமாக இருக்கும். அந்த டைமில் என்னால் பின்னிட்டம் பின்னி அந்த அளவுக்கு வேலை இன்றைக்கி நெருப்பு மாதிரி. இன்றைக்கி கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கம்மி தான் இன்றைக்கி. ஆனாலும் இன்றைக்கி ஒரு தண்ணி மாஸ்டர் லீவு, தண்ணி மாஸ்டர்னால் டீ மாஸ்டர் லீவு. அதனால் காலையில் டீ மாஸ்டராக இருக்கிறவர் தொடர்ந்து டீ மாஸ்டராக வேலை செய்கிறாரு. அவர் சப்ளையராக வேலை செய்ய வேண்டியது 1 மணிக்கு மேலே. அப்புறம் தொடர்ந்து ஓட்டி செய்ய அந்த வேலையை செஞ்சுட்டு நைட்டும் ஓட்டி செஞ்சார். அதனால் சப்ளையர் ஒரு ஆள் குறைவாக இருக்குது. அந்த நேரத்தில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வரக்கூடிய நாள் அப்படின்னும் போது அந்த ஒரு 1.5 மணி நேரம் ரொம்ப வந்துட்டு எல்லாராலையும் எப்படி வேலை செய்ய போகிறோன்ற ஒரு பதட்டம் இருந்துச்சு எங்கள் எல்லாருக்கும். ஆனால் வந்துட்டு இன்றைக்கி கஸ்டமர்ஸ் கொஞ்சம் கம்மி தான். ஆனாலும் ஒரு சப்ளையர் இன்றைக்கி இல்லை அப்படின்னும்போது எல்லாமே கணக்குப்படி நேரு தான். செம இன்றைக்கி வேலை வந்துட்டு இப்படி வேலை செஞ்சேன். எனக்கே என்னை பார்த்தா பெருமையாக இருக்குது. அந்தளவுக்கு வந்துட்டு நான் வேலை செஞ்சுருக்கிறேன். ஓனர் இல்லாத நேரத்துலையும் நான் ஓனருக்கு நேர்மையாக மனசாட்சிப்படி திருப்திகரமாக இந்த நாளை ஒரு நல்ல ஒரு வேலைக்காரனாக வேலை செஞ்சுருக்கிறேன். எந்த இடத்துலையும் வந்துட்டு ஏனோ தானோன்னு இல்லாமல் என்னோடய மனசாட்சிப்படி, என்னோடய மனசாட்சிக்கு நல்லா தெரியும், என்னோடய மனசாட்சிப்படி நான் இன்றைக்கி நாளை வந்துட்டு நல்ல முறையில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். ஓனர் இல்லாத நேரத்துலையும் ஓனர் பார்க்காத நேரத்துலையும் நான் வந்துட்டு என்னோடய மனசாட்சிக்கு நேர்மையாக கடவுள் பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு நான் நல்ல முறையில் இந்த நாள் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லா நாளையும் அப்படி முயற்சி பண்ணுறேன். இந்த நாள் அப்படி நான் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அடுத்தது நான் நேற்றே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன்ல, மனசு வந்துட்டு மைண்டு கூட வேலை செய்கிறவங்கனால வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது, அதனால் என்னால் வேலையில் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே யூடியூப்பில் வந்துட்டு இது மாதிரியான வேலை நேரத்தில் நடக்கக்கூடிய அரசியலை எப்படி கையாளுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ பார்த்துருக்குறேன். அதில் ஒரு விஷயத்தை நல்லா சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என் மனசில் நல்லா பதிய வச்சுக்கிட்டேன். அந்த வீடியோவே வந்துட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் நான் அதில் வந்துட்டு அந்த ஒரு வாக்கியம் மட்டும் எனக்கு நல்லா மைண்டில் புரிஞ்சிச்சு. நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம், வேலைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு நான் நிறைய க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். எனக்கே நானே அதை நிறைய யோசித்து என்னோடய லைஃப்பில் அப்ளை பண்ணி நிறைய வந்துட்டு அதில் நான் கற்றுக்கிட்டேன். அந்த வார்த்தையை நான் ஏற்கனவே கூட லைவில் பழைய வீடியோக்குள்ளே கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் லைவில் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே, நம்ம வேலைக்குன்னு வந்து இறங்கிட்டோம் அப்படின்னா வேலையில் தான் நம்ம கவனம் இருக்கணும். நம்மளை சார்ந்தவங்க, நம்ம கூட வேலை செய்கிறவங்க எப்படி நம்மளை வந்துட்டு நம்மளோட முன்னேற்றத்தை தடுப்பாங்க அப்படின்னா, நம்மளை வந்துட்டு மன ரீதியாக வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. மைண்ட் வந்துட்டு ஏதாவது ஒரு குழப்பமோ இல்லை ஏதோ ஒரு டவுட்டோ சந்தேகமோ இல்லை டென்ஷனோ ஆச்சு, அது ரீதியாக டென்ஷன் ஆச்சு அப்படின்னா நம்மளால் திறமையாக நம்மளோட கவனத்தை வந்துட்டு வேலையில் செலுத்தி திறமையாக செயல்பட முடியாது. நம்மளோட வேலை ஃபினிஷிங்காக இருக்காது. அந்த ஒரு காலதாமதமாகலாம், மிஸ்டேக் ஆகலாம், அதை வந்துட்டு க்ரியேட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால் இன்றைக்கி நான் மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், நான் இந்த நாளில் அடிக்கடி நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன் அப்படி சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். இந்த நாளை ரொம்ப சூப்பராக நான் வேலை செஞ்சேன், ரொம்ப சந்தோஷமாகவும் நான் வேலை செஞ்சேன். எத்தனையோ இடத்துல என்னோடய ஈகோவோ கோவமோ மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸோ இது மாதிரியெல்லாம் நினைவுகள் விஷயங்கள் நடக்கும்போது நான் வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னும் போது அந்த ஒரு மந்திரம் மாதிரி அப்படியே டக்குன்னு எனக்கு வந்துட்டு அது ஒரு பூரிப்பை ஏற்படுத்துது. என்னால் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு இன்றைக்கி வேலை செய்ய முடிஞ்சுது. எவ்வளோ வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் டக்குன்னு அந்த ஒரு செகண்ட் அந்த நினைப்பில் அப்படியே என்னால் மாற்ற முடியுது. நான் வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னும் போது அதை நான் அப்படியே நினைக்கும் போதே அது ஒரு மந்திரம் மாதிரி அப்படியே வெளிப்படுது என்னோடய மனசில். டக்குன்னு அப்படியே மனசு மனநிலை அப்படியே டக்குன்னு எனக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகிடுது. நான் வேலைக்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கூட வீடியோஸ்லேயோ லைவ்லேயோ நிறைய டைம் நான் சொல்லிருக்கிறேன், நம்ம வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா வேலையை தான் செய்யணும். நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம வந்துட்டு பொழுதுபோக்குறதுக்கோ நண்பர்களை தேடிக்கிறதுக்கோ நட்பு பாராட்டிக்கிறதுக்கோ வெட்டி நியாயம் பேசுகிறதுக்கோ பிறர்கிட்டேருந்து உதவி எதிர்பார்க்குறதுக்கோ நம்ம போகலை, நம்ம வேலை செய்ய போயிருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லிருக்கிறேன். நானாக வந்துட்டு விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அந்த வீடியோவில் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ கடைக்கு போகிறோம் அப்படின்னா துணி வாங்க போகிறோம் அப்படின்னா துணி தான் வாங்கணும். இப்போது செல்லு வாங்க போகிறோம்னா என்ன செல்லு நல்லா இருக்குன்னு பார்த்து செல்லு வாங்க போகிறோம். படத்துக்கு போகிறோம்னா படத்தை பார்க்குறோம். அதுபோல் நம்மளுக்கு ஒரு இடத்துலேருந்து இதெல்லாம் நம்ம வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு காசு தேவை. அந்த காசை எப்படி ஈட்டுறது அப்படின்னும் போது வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் அப்படி ஒரு இதை ஏற்படுத்தி அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்குது. அப்போ நம்ம வேலைக்கு போகிறோம். வேலைக்கு எதுக்கு போகிறோம்? நம்ம உழைச்சி நம்மளோட உழைப்பை கொடுத்து அதை காசாக்குறோம். நம்ம வேலைக்கு போகிறது காசாக்கிறதுக்கு தான். நான் வேலைக்கு போய் வேலை செய்ய போகிறேன், முதலாளி எனக்கு காசு கொடுக்க போகிறாரு, இதுக்கு தான் நம்ம போகிறோம் அந்த இடத்துக்கு. அவ்வளவு தாங்க. நம்ம எதுக்கு போகிறோம்? வேலைக்கு வந்திருக்கோம், வேலை செய்ய வந்திருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், அவங்க அதுக்கு காசு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இதில் வந்துட்டு எங்கே வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ண வேண்டிய நேரம் எங்கே இருக்குது? ஃப்ரெண்ட்ஸு தேட வேண்டிய ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எங்கே நேரம் இருக்குது? கதை பேசுகிறதுக்கோ மற்றவங்கள பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை எதுக்காக இருந்தாலும் சரி, மற்றவங்க ஏதோ ஒன்று செய்கிறத வச்சு நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கோ எங்கே வேலை இருக்குது? நம்மளோட வேலை என்னமோ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். மற்றவங்கள வேலை வாங்குறது நம்ம வேலை இல்லை. நம்ம வேலை செய்ய போயிருக்கிறோம், நம்மளோட வேலையை கரெக்டாக செஞ்சோமா இல்லையா அதுதான் மேட்ரு. நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு அதோடு நிப்பாட்டிட்டு ஓடி வந்துடணும். அளவுக்கு மீறி அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடாது. ஓனர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், ஓனரோட கண் பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்மளோட மனசாட்சிப்படி நேர்மையாக நம்ம நம்மளோட வேலையை செய்கிறோம் சுத்தமாக அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் இந்த ஓனர் முன்னாடி பாவனை காட்டுறவங்கெல்லாம் அவங்க தான் நல்ல பேர் எடுப்பாங்க. ஆனால் லாங் டைமில் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படி வேலை செய்யும்போது, நம்ம இதையே தொடர்ந்து செய்யும்போது நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்கிற வரைக்கும் இதை நம்ம அப்படியே தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னும்போது அவங்கெல்லாம் அப்படியே காணா போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஹைப்பு குறைஞ்சிரும். ஓனர் வந்துட்டு அவங்கள வந்துட்டு நல்ல விதமாக நினச்ச உடனே அவங்களுக்கு அந்த ஹைப்பு குறைஞ்சிரும். ஓனர் இருக்கும்போது மட்டும் ஆக்டிங் போடும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிரும் ஓனருக்கே. நம்மளோட வேலையை நம்ம எப்பவும் போல் செஞ்சிகிட்டு இருக்கும்போது லாங் டைமாக அப்படியே செய்கிறம்போது ஓனரோட கண் பார்வை கண்டிப்பாக நம்மள்கிட்ட உண்மை, நேர்மை, நியாயம், டைமிங்கு, சுத்தம், வேலை சுத்தம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எந்த முதலாளியோட கண்ணாக இருந்தாலும் யாரோட கண்ணுலையும் நம்ம படுவோம், நம்ம முன்னேறுவோம். இது வந்துட்டு உண்மைங்க, என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் வந்துட்டு இப்போ ரொட்டி மாஸ்டராக இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் அதுதான். எத்தனையோ பேர் என் கூட வேலை செய்கிறாங்க, யாருக்குமே கிடைக்காத அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சிச்சின்னா எப்படி? இப்படி தான் நேர்மையாக வேலை செஞ்சேன், ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஓனர் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சேன். இல்லைன்னா இத்தனை பேர் வச்சு வேலை செய்ய முடியுமா அவங்களால? எவன் எப்படிப்பட்டவனு தெரியாமல் அவங்க கண்ணு முன்னாடி ஆக்டிங் பண்ணுறவங்கள மட்டுமே வச்சு செய்யணுன்னா அவங்க இல்லாத நேரத்தில் நிர்வாகம் பண்ணுறது கஷ்டமில்ல. அப்போ அவங்களாம் அதெல்லாம் தெரியாமலாம் இருப்பாங்க. இது தெரியாமல் சிலர் பாவனை காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம லாங் டைமாக இதே ஹேபிட்டை பண்ணும்போது இது ஒரு பழக்கமாக நம்மளுக்கு மாற்றிக்கிட்டோம்னா இங்கேன்னு இல்லை, நம்ம எங்கே போய் வேலை செஞ்சாலும் நம்மளை அது உயர்த்தும். இது நான் அனுபவப்பட்டது, நான் கற்றுக்கிட்டது. நான் இன்றைக்கி நல்லா வேலை செஞ்சுருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக வேலை செஞ்சேன். அதுக்கு ஒரே காரணம், நான் இங்கே வேலைக்கு வந்திருக்கேன், இந்த நாட்டுக்கு நான் வேலைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அதை வந்துட்டு நல்லா ஆழமாக என் மனசுக்குள்ளே வந்துட்டு சொல்லிக்கிட்டேன். திரும்ப அந்த வார்த்தை வந்துட்டு எனக்கு ஒரு மந்திரம் மாதிரி இருக்குது. நான் வேலைக்கு வந்திருக்கேன், அது ஓனர்கிட்ட நான் ஆக்டிங் போடுறதுக்கு வரல, மற்றவன் பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு நான் வரல, நான் சொல்கிறதெல்லாம் மற்றவங்க கேட்கணுங்கிறதுக்காக நான் வரல.
மற்றவன் வேலையை குறை சொல்கிறதுக்கோ, மற்றவன் என்ன செய்கிறான் ஏது செய்கிறான்னு பார்க்குறதுக்கோ எதுக்கு நான் வரல. எனக்குன்னு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த வேலையை செய்ய தான் நான் வந்திருக்கேன். அந்த வேலையை நான் சரியாக செய்கிறேன்னும் போது ஓனர் எனக்கு காசு கொடுக்க போகிறாரு, அவ்வளவுதான். இது எப்படி இருக்குது இந்த ஒரு புரிதல்? இது ஒரு சின்ன புரிதல் தான். ஆனால் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னை சுற்றி போட்டி பொறாமைகள் எங்கள் கடையில் வந்துட்டு என்னை சுற்றி நிறைஞ்சிருக்கு. அவங்க முன்னாடி இன்னையோட 12வது மாதம், இது எனக்கு வந்துட்டு 12வது மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு 12 மாதமாக நான் பட்ட கஷ்டம், அடிபட்டு அடிபட்டு நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், நான் வேலைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையை நான் இன்றைக்கி நான் உணர்வுபூர்வமாக அனுபவித்தது. அந்த வார்த்தையோட அந்த எண்ணத்தோட பலனை இன்றைக்கி தான். இது வந்துட்டு சத்தியம், உண்மை. நான் உண்மையை தான் சொல்கிறேன் டெய்லி டெய்லி. இது வந்துட்டு உண்மை. இன்றைக்கி தான் நான் அதோட பலனை நான் வந்துட்டு அனுபவித்தேன். இனிமேலும் அனுபவிப்பேன், தவற விட மாட்டேன். எனக்குன்னு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அழகாகவும் அற்புதமாகவும் மகிழ்ச்சியோட திருப்திகரமாக நீட்டாக செஞ்சு முடித்து வரப்போகிறேன். ஒரு நாள் 12 மணி நேரம் நான் வேலை செஞ்சேன்னா 50 வெள்ளி சம்பளம் மலேசியாவில் போதுமே, அவ்வளவுதான். காசு கம்மி தான், ஆனாலும் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம், போதும். இந்த 12 மணி நேரத்தை அப்போ எனக்கு நான் ஒரு இது வச்சுக்கிட்டேன். எப்படின்னா, இப்போ எனக்கு 50 வெள்ளி நான் 12 மணி நேரம் வேலை செஞ்சால் எனக்கு 30 வெள்ளி தான் நான் செய்யக்கூடிய வேலைக்கு, என்னோடய ஹார்ட் ஒர்க்குக்கு, நேர்மைக்கு எல்லாத்துக்கும் 30 வெள்ளி தான். மீதி இருக்கக்கூடிய 20 வெள்ளி எதுக்கு அப்படின்னா, நானாக பிரிச்சுக்கிட்டேன் இந்த ஒரு ஃபார்மேட்டு. மீதி இருக்கிற 20 வெள்ளி எதுக்கு அப்படின்னா, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், மற்றவர்களால் கூட வேலை செய்கிறவங்களால் வரக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் அந்த 20 வெள்ளி அப்படின்னு நான் பிரிச்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு அது இன்னும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நான் வேலைக்கு வந்திருக்கேன், அப்போ அந்த 30 வெள்ளி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சு போடலாம், உடம்புல தெம்பு இருக்குது. மீதி 20 வெள்ளி எப்படி நான் சம்பாதிக்கிறது? எல்லா வேலைக்குமே ஒரு டெக்னிக் இருக்கும். இப்போ ரொட்டி வீசுறதோ தைக்கிறதோ எல்லாத்துக்குமே சின்ன சின்ன டெக்னிக்ஸ் இருக்கும். அது வந்துட்டு நல்லா நுணுக்கமாக அந்த வேலையை வந்துட்டு செய்கிறவங்களுக்கு தெரியும். நுணுக்கங்கள் இருக்கும் எல்லா வேலையிலையும். அந்த மாதிரி சரி, இந்த 20 வெள்ளியை நம்ம வந்துட்டு சுமூகமாக கடக்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அப்படி நானாக ஒரு ஃபார்மேட். அப்போ நம்ம வந்துட்டு இந்த 30 வெள்ளியை நம்ம அழகாக செய்கிறதுல கவனத்தை செலுத்தினோம்னா அந்த 20 வெள்ளி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். புரியுதா உங்களுக்கு? அதாவது என்னோடய வேலையில் நான் கவனம் செலுத்தி அதையே நான் நேசித்து அதுக்காக நான் உணர்வுபூர்வமாக நான் வேலை செய்கிறேன் அப்படின்னும் போது மற்ற இந்த தொந்தரவுகள் இதிலலாம் நான் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அதை நான் ஈர்க்க மாட்டேன். அந்த விஷயத்தை என்னோடய வேலை தான், அதை தான் நான் பார்க்குறேன்னும் போது இது என்னை விட்டு விலகிரும் இல்லையா? அந்த அப்படி நான் ஒரு ஃபார்மேட் இன்றைக்கி நான் பிரித்து பகுத்து பார்த்தேன். ஓகே, ஆக மொத்தம் இந்த நாள் நான் 50 வெள்ளி முடிச்சிருக்கிறேன். ஊர் காசுக்கு கம்மி தான், இந்திய காசுக்கு. நான் அங்கேயே நல்லா தான் சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தேன் தச்சுக்கிட்டு. ஆனால் அந்த குடி நம்மளை விடலை. நான் அதில் அடிக்ட் ஆகி சிக்கிக்கிட்டு எவ்வளோ பணங்க சம்பாதிச்சாலும் என்னால் மிச்சம் பண்ணி அதை ஒரு பயன்படுத்திக்க முடியல. இப்போ நான் கம்மியாக சம்பாதிச்சாலும் அதை என்னால் பயன்படுத்திக்க முடியுது. ஓகே, கொஞ்சம் அங்கே வேலை செஞ்சதை விட இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சம்பளம் கம்மியாக இருக்குது அங்கே வாங்கினதை விட. ஓகே, பரவாயில்ல, கடவுள் எல்லாமே நல்லதுக்கு தான் செய்கிறாரு. நிறைய நான் கற்றுக்கிட்டேன். ஒரு வருஷம் முடிய போகுது. ஓகே ஓகே தான் போயிட்டுருக்கு. வேறு என்ன பண்ண முடியும் இங்கேருந்து இப்போ டக்குன்னு. இன்னும் 2 வருஷத்தை முடித்தாலும் இடம் வாங்கி வீடு கட்டி தம்பி கல்யாணம் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி முடியாது. இப்போ போயிட்டு திரும்ப வரணும். அப்போ எனக்கு 30 வயசு அப்படி ஆகிடும், 31 வயசு ஆகிடும். அப்போவும் முடியாது இந்த காசில் இருந்தால். திரும்ப போயிட்டு திரும்ப வந்தால் எனக்கு எப்போ எந்த வயசில் வந்துட்டு என் தம்பிக்கு கண்டிப்பாக நான் ஏதோ ஒன்று பண்ணிடுவேன். இடத்த வாங்கி வீட்டை கட்டி அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணிடுவேன். அடுத்து நமக்கு வந்துட்டு இன்னும் டிலே ஆகிடுமா போல் தோணுது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், கடவுள் பார்த்துக்குவார். அம்மா அப்பா எல்லாருமே நல்லதாக செஞ்சுருக்காங்க, யாருக்கும் கெடுதல் செஞ்சதில்லை. கடவுள் பார்த்துப்பார். ஓகே, இந்த குடி ஒன்று தான் நம்மளை வந்துட்டு குடிச்சவராக்கிருச்சு. எங்கள் அப்பாவோட குடியும் அதுக்கப்புறம் என்னோடய குடி. என்னோடய குடியை நான் சீரமைச்சிக்கிறேன். அந்த வந்துட்டு அதாவது அதுலேருந்து நான் விலகி வாழ்கிறேன் அப்படின்னும் போது கண்டிப்பாக நான் கரையேறிடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் உண்மையிலேயே திறமசாலி. இது வந்துட்டு எந்த ஒரு திறமசாலியும் திறமசாலின்னு சொல்ல மாட்டான் எனக்கு தெரிஞ்சு. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த குடி இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக கரையேறிடுவேன் அப்படிங்கிறத அப்படி நான் சொல்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த குடிங்கிற ஒரு விஷயம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு என்னமோ ஒன்று பண்ணிக்குவேன் என்னோடய லைஃபுக்கு. இந்த குடியை ஒழிக்கிறது தான் என்னோடய வாழ்நாள் லட்சியம். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முந்தா நேற்று கூட நான் ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்கிறேன். ஓகே, குடி இல்லாமல் இன்றைக்கி 78 நாள் வெற்றிகரமாக கடந்து முடிச்சிருக்கிறேன். கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். பொங்கலுக்கு ஸ்லிப்பாக இருக்க வேண்டியது என்னை சார்ந்து நான் சார்ந்த ஃபீல்டு, என்னோடய சர்க்கிளில் இருந்து வந்த செய்திகள், என்னோடய சொந்தம், எங்கள் அப்பா, எங்கள் தாய் மாமன், இவங்களை பற்றின செய்திகள், இந்த குடியினால் அவங்களுக்கு என்னென்ன ஆச்சுன்ற செய்திகள் எனக்கு வந்தடைஞ்சதுனால நான் அந்த நாள் தப்பித்தேன். கடவுளுக்கு நன்றி. அவங்களும் குடியை நிப்பாட்டணும், நானும் தொடர்ந்து குடிக்காமல் இருக்கணும்.
எல்லாருமே குடி இல்லாமல் இருக்கணுமாப்பா. ஒரு ஆள் குடி இல்லாமல் இருந்தால் ஒரு குடும்பமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதை நோக்கி என்னோடய வாழ்நாள் பயணம் தொடரும். மற்றவங்களை நான் மீட்டெடுத்து நல்வழிப்படுத்துவேன். அந்த வாய்ப்பை எனக்கு வந்துட்டு கடவுள் கொடுக்கணும். அதுதான் என்னோடய வாழ்நாள் லட்சியம். அதுக்காக நான் வெறிகொண்டு ஓடுவேன். நான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது இதெல்லாம் வேறு. என்னோடய வாழ்நாள் லட்சியம் அப்படின்னா மறுவாழ்வு மையம் அமைக்கணும், பல குடும்பங்களை மீட்கணும். ஓகே, மற்றபடி ரொட்டி மாஸ்டராக வேலை செஞ்சேன், வந்துட்டேன், துணி துவைச்சேன். இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சுத்திகரிப்பு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு தூங்கிடுவேன். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இந்த நாளை திரும்ப பார்க்க முடியாது, பார்த்துக்குங்க. இந்த நொடி போனால் போனது தான். ஓகே நண்பர்களே, தரமாக வேலை செஞ்சுருக்கிறேன். ஒரு விஷயம் சொல்ல வந்து மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அடிபட்டுச்சு. அந்த பிஸி டைம்லலாம் கொஞ்சம் வந்துட்டு நம்மளை போட்டு பார்த்தாங்க. என்னென்னா, நேற்று நான் உறுதிமொழியெலாம் எடுத்துகிட்டு போனேன்ல வீடியோவில், அதை நான் போய் கடைப்பிடிக்கிறேன்னு இந்த ஒரு தமிழ் ஆள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப ரொம்ப கோளாறான ஒருத்தர், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். அவரை பற்றி ரொம்ப கெட்ட எண்ணம் பிடிச்சவர். அவர்கிட்ட போயிட்டு நான் இப்படிலாம் இருக்க போகிறேன், இனி நம்மளை நேருக்கு நேராக வந்துட்டு எதிர்த்து நின்று ஜெயிக்கிறதுக்கு யாருக்கிட்டையும் இங்கே தெம்பு கிடையாது. வா, நீ என்னோட வேலை அதிகமாக செய்றியா, நான் உன்னோட அதிகமாக வேலை செய்கிறேன்னா, இல்லை நீ, அதாவது நான் அதை விடுங்களேன், அப்படி அப்படி இருக்கு மோதி பார்க்க முடியாதவங்க நம்மள்கிட்ட என்னோடய வளர்ச்சியை தடுக்கணுன்ற பட்சத்தில் என் கூட பழகுற மாதிரி பழகி சூழ்ச்சிகளை ரெடி பண்ணுறது, இதெல்லாம் நான் சொல்லிவிட்டு இனிமேல் அதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க போகிறதில்ல. இனிமேல் என் வேலையில் நான் கவனத்தை செலுத்த போகிறேன். வர்ற வேலை செய்கிறேன் போகிறேன், அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க, அதுக்கு தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னேன். ஆமாம் பாவாப்பான்னு சொல்லிவிட்டு அந்த ஆளே பெரிய சூழ்ச்சி பண்ணுறாரப்பா. ஏப்பா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, தமிழன்னு நினச்சி தானேயா சொன்னவங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உன்னைய கட் பண்ணுறேன்னு சொல்லி அவர்கிட்ட அதோட நிப்பாட்டிட்டேன். நாளைக்கு எத்தனையோ டைம் ஒரு ஒரு நாளும் நான் சுய பரிசீலனை செஞ்சுட்டு அந்த நாளில் நான் எல்லாரையும் மன்னிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் நான் போயிட்டு அவங்கள்ட்டே முட்டாள்தனமாக நான் அவங்கள்ட்ட அதே மாதிரி புதுசாக நேற்று நடந்ததெல்லாம் அப்படியே சொரணை இல்லாதவனடா இவன் அப்படிங்கிற மாதிரி நேற்று நடந்ததெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு அப்படியே திரும்ப போய் பழகிறது, திரும்ப அதே மாதிரி அவங்க வந்துட்டு கெடுதல் நினைக்கிறது, இதே மாதிரி போயிட்டுருக்குது. இனிமேல் இந்த ஃபார்மேட்டில் போகிறேன். நான் வேலைக்கு வந்திருக்கேன் இந்த மலேசியாவுக்கு. ஓகே, அவ்வளவுதான், வேறு எதுக்காக வரல. நான் வேலைக்கு வந்திருக்கேன், காசு சம்பாதிக்க வந்திருக்கிறேன். அதுக்கு தான் நான் வேலை செய்கிறதுக்கு தான் காசு கொடுக்குறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே நான் நட்பு பாராட்டுறதுக்கோ டைம் பாஸ் பண்ணுறதுக்கோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கோ வரல. ஓகே, இதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு சொந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்மளோட தமிழ்நாட்டில் எங்கே வேலை செஞ்சாலும் சரி, நம்ம இங்கே எங்கே வேலை செஞ்சாலும் சரி, வேலைக்கு போன இடத்துல நீங்கள் வேலைக்கு வந்திருக்கீங்க, அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். எப்பயாவது அடிக்கடி நினச்சிக்கோங்க மனசுக்குள்ளே. ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சாச்சு, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஓகே, நாளைக்கு பார்ப்போம். ஓகே.
முக்கியமாக எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளை நான் குடி இல்லாமல் கடந்திருக்கேன், அதுதான் மேட்ரு. ஓகே, பாய்.